எவ்வளோ வேலைகளை மெனக்கடல்களை அன்புடன் செய்து வரும் அன்பு தம்பி ராஜேஷ்க்கு மேலும் இந்த விழாவினை மெருகூட்ட செய்த அன்பு தம்பி ராஜேஷ்க்கு விழா குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
யுவன் பவித்ரா. யுவன்
டேய், காதுல கொசு கடிக்குது, துரத்தி விடுறா.
தூக்கு தூக்கி விடுங்க.
இந்த காதுலடா, ஏன் காதுலடா?
ருத்ரா கனகராஜ்.
இறங்குடா. அந்த அண்ணா தானே இறக்கி சொன்னேன்.
ருத்ரா நாகி இங்க தூக்கி விடுங்க.
பானை உடைத்தல் போட்டிக்கு தெய்வ திருவாளர்கள் we Ponnusamy, B Vasavi அவர்களின் நினைவாக நன்கொடை வழங்கிய அருமை அண்ணன் சமூக துணை செயலாளர் கே பி ஆனந்தன் பிரியா குடும்பத்தாருக்கு விழா குழுவின் சார்பாக நன்றி.
பெண்களுக்கான ஸ்பூன் போட்டி, போட்டி எண் 12.
இந்த பரிசினை வழங்க எங்களுடைய தூண் எங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் பாஸ்கர் அண்ணா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
ஏன் முடிஞ்சா? சரி சரி. ஆ, அப்புறம் நம்ம எப்படி கேமரா கரெக்ட் பண்ணிக்கிறது? ஆ ஆ வீட்டில் கொடுத்துட்டு போயிரு. ஆ, நான் என்னை கூப்பிட்றேன் நானா?
அமோகா பாஸ்கர்.
சரி சரி, ஓகே. காலைல வந்துடு. அங்கே இரு ஒன்று அப்படியே நான் பிக்கப். அதான் 9 மணிக்கு ரெடியாக தம்பி போதும்.
லெமன் ஸ்பூன், பெண்களுக்கான லெமன் ஸ்பூன் ஆறுதல் பரிசு பொற்கோ.
திவ்யாதையும் அந்த அண்ணன் ஏதோ நடத்துகிறாங்க பத்திரிக்கை சம்மேளனம், என்னன்னே தெரியாது. ஆ, அதான் நம்ம கீதா கேண்டீனு. ஆமாம், நான் உன்னை பிக்கப் பண்ணிக்கிற விடு காலைல வரும்போது. சரி வா சார்.
பொற்கொடி எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும். பொற்கொடி அழகேசன் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும்.
வரலையா? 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 சுதா ஈஸ்வரன். சுதா
ஏய், ஆட்டக்கூடாது தம்பி.
லெமன் ஸ்பூன், பெண்களுக்கான லெமன் ஸ்பூன்.
எடுத்துக்கிட்டா கரெக்டாக எடுத்துக்கோ.
அடுத்ததாக ராஜேஸ்வரி மதன்.
நான் பாஸ்கரண்ணா.
ராஜேஸ்வரி.
நன்றி பாஸ்கர் அண்ணா அவர்களுக்கு. அடுத்தபடியாக பரிசு வழங்க சமூக சின்ன பண்ணாடி ஓடும்பிள்ளை அவர்களை மேடை கலைகிறோம்.
மூன்றாவது இடம் பிரேமா செல்வராஜ். மூன்றாவது இடம் பிரேமா செல்வராஜ்.
இந்த விழால தோப்பது ஜெபில ஃபங்க்ஷன் யார் கலந்துக்கிறீங்களோ அதுவே ரொம்ப முக்கியம். உங்களுக்காகத்தான் வருஷம் வருஷம் இந்த நிகழ்வை நடத்திட்டு இருக்கிறோம். பெண்கள் இன்னும் நிறைய பேர் கலந்துக்கணும். கலந்து கொள்வதெல்லாம் நாங்கள் விழா குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இரண்டாவது இடம் சாரதா சசி. சாரதா.
ஏய் ஏய், கீழே உட்காந்து ஆட்டிட்டு இருக்காதீங்கடா.
இப்ப சாரதா அவர்களுக்கு நம்மளுடைய சின்ன பண்ணாடி நாகேந்திர அவர்கள் பரிசுகளை வழங்குகிறார்.
முதலிடம் பி கௌரி பிரகாஷ்.
பிரகாஷ் அண்ணன் அவர்களை மேடை கலைக்கிறோம். பிரகாஷ் அண்ணன் சொன்னாரு, என் ஒய்ஃப் பரிசு வாங்குறது என்னை கூப்பிடுங்கன்னு, அதுக்காக நன்றி சின்ன பண்ணாடி அவர்களுக்கு. அடுத்தபடியாக பரிசுகளை வழங்க அருமை பிரகாஷ் அவர்களை மேடை கலைக்கிறோம்.
ஜூனியர் கேர்ள்ஸ் லெமன் ஸ்பூன் போட்டி எண் 13 சிவானி மூன்றாவது இடம்.
குழந்தைகள்லாம் போயிட வேண்டாம். என்னுடைய மனைவி மகேஸ்வரனுடைய கும்மியாட்டம் இருக்கிறது, அதனால யாராச்சும் போயிடாதீங்க.
இரண்டாவது இடம் அனுநயா.
பிரகாஷ் அவர்கள் 3 பரிசுகளை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
முதல் ரித்திகா. ரித்திகா.
நன்றி பிரகாஷ் அவர்கள்.
போட்டி எண் 14 லெமன் ஸ்பூன், ஆண்களுக்கான லெமன் ஸ்பூன்.
ரொம்ப நேர்மையா விளையாட போட்டி இது. யாரும் அனப்பாண்டெல்லாம் போட்டி ஓட்டாம சிறப்பாக விளையாடுங்க.
டேய், கீழ உட்காந்துட்டு ஆட்டிட்டு இருக்காதீங்கடா டேய்.
நம்ம சாஜி அவர்கள் அந்த விழா சிறக்க ஸ்பான்சர் பண்ணுவாரு.
கீழ உட்காந்துட்டு ஆட்டிட்டு இருக்காதீங்க.
மூன்றாவது இடம் எல் ரகுவீரமணி.